ஏண்டா பதினோரு வருஷமாக விளாண்டுக்கிட்டு இருக்க, ம், ஈசாலா ஈசாலான்னு மட்டும் சொல்லிக்கிறீங்க, ஒரு கப்பு வாங்குறீங்களாடா? உங்களை நம்பி ஐபிஎல் வேற நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா. எப்படியாச்சும் ஒரு கப்பு ஜெயிச்சிருடா பரமா, சரியா? ஒரு கப்பு, ஒரே ஒரு கப்புடா. அவனுங்க மாதிரியாச்சும் விளாட பாருங்க. என்னது, என்னடா பங்காளி நீயும் வந்துட்ட? ஆ, அஞ்சு கப்பு வாங்கினியாடா, அஞ்சு கப்பு. கடைசியில் நீயும் வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்க. இவங்க கூட உன்னையும் சேர்த்துட்டானா? விளங்க மாட்டான்டா. ஆ, அவனுக்கு மஞ்ச சட்டைக்காரன மாதிரி இருக்கணும், ஜெயிச்சுட்டே இருக்கான். இதே மாதிரி நீயும் வந்து உட்காந்துட்ட. ஏன்டா உங்க மூணு பேர்த்தையும் நம்பி தான்டா ஐபிஎல் பார்த்துட்டு இருக்கோம். உனக்கு என்னடா ஆச்சு? ஒருத்தன் அஞ்சு ஆறுன்னு வாங்கிட்டு இருப்பாங்கன்னு பார்த்துச்சுன்னா ஒருத்தனும் ஒரு கப்புக்கு வழி இல்லாமல் தோத்துட்டே வந்து நின்றுட்டு இருக்கீங்களாடா. உங்களை நம்பி இந்த வருஷம் ஐபிஎல் பார்க்கறதே வேஸ்ட்டுடா.
Lafti afur kadanda sere.